இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு நேற்று கொடுத்ததில் வந்து ரொம்ப சூப்பராக கிடச்சிது. ஃபஸ்ட்டு ஆறு மணி ஷோ நமக்கு என்ன கொடுத்தோன்னா, நமக்கு வந்தால் நமக்கு எட்டாம் நம்பர் ஜீரோ ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு எட்டு மணி ஷோ வந்து நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ஆறு மணி ஷோ ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ஆறு மணிக்கு நமக்கு அது மாதிரி தான் வந்துச்சு. எழுபத்தி மூணு எட்நூற்றி பத்து இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு ஆறு மணி ரிசல்ட்டில். நம்ம வந்து ஜீரோவும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அது வந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறு எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மணிக்கு வந்து தொண்ணூ தொ ஜீரோ தொண்ணூறு, அதே மாதிரி எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்தா இதில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அருமையான மெத்தட். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரிங்களா? இது நமக்கு சூப்பராகவே மெத்தட். ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக இந்த பாருங்கள், ஒன்றாம் நம்பர் நமக்கு பேஸ் ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் நமக்கு எப்பயுமே ஆடுறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்து ஆடுறாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எட்டு மணி ஷோவுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு ரிசல்ட்டை நம்ம பேச வச்சு கொண்டு வரோன்னா என்ன காரணம்னா, இன்றைக்கி காலையில் என்ன நம்பர் அடிக்கிறாங்களோ அதே நம்பரை தொடர்ச்சியாக நமக்கு அந்த ட்ரா எட்டு மணிக்கும் ஆறு மணிக்கும் கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அந்த கருத்து கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் மறுபடியும் பாருங்கள், நமக்கு இந்த எட்டாம் நம்பர் எட்டு ஒன்று வந்துருச்சா. அடுத்து பாருங்கள், நமக்கு ஜீரோ ஏழு ஒன்று வந்துருச்சா. இது மாதிரி நமக்கு தொடர்ச்சியாக கொடுப்பாங்கங்கிற கணக்கு தான் நம்ம எப்பயுமே கொண்டு வரோம். அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். அந்த வகையில் நமக்கு நமக்கு தொடர்ச்சி எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து நமக்கு மேட்ச் ஆயிரும். அந்த ஒரு ஒரு ஷோ பூராமே நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வந்து மேட்ச் ஆயிரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தாலும், பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் number A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சி போர்டில் வந்து பதினெட்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு தான். அடுத்து வந்து அந்த நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஒரு ஆறு, சி போர்டில் பதிமூணு. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் பத்து. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி வரக்க வாய்ப்பு இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஒன்றுக்கு ஒன்பதுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருங்கிறது வர வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்து பெரிய நம்பர். இப்போ ஒன்றாம் நம்பருக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் நமக்கு இந்த பேசிக் கான்செப்ட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் பெனிஃபிட்டான சைஸ் இருக்குது.
சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு வர அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து ஒன்று ஆறு அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்றது பாருங்கள். மெயினாக ஏழாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதில் எது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா தொடர்ச்சியாக நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகும். ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே எப்பயுமே வந்து நமக்கு இன்றைக்கி காலையில் என்ன நம்பர் ஆடுறாங்களோ அதுலேருந்து நமக்கு மேட்ச் பண்ணி தான் நமக்கு அடுத்த நமக்கு மேட்ச் ஆகி வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் வந்துச்சு. அடுத்தது நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சு ரெண்டுக்கு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் அதாவது உங்களுக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அல்லது அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? ப்ளஸ் அதே மாதிரி ஒன்பது நம்பர் ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறாங்க? ஒன்றுக்கு ஒன்பதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது வந்து மே இப்போ இப்படி எப்படி கொடுத்துருக்கோமோ ஒன்பதுக்கு ஒன்றுங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகுது. டியரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்று நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே சின்னது, அதாவது பெரிய நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிறது பெரிய நம்பர். அப்போ அதை விட கொஞ்சம் சின்ன நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகபட்சமாக கொடுப்பாங்க. அது மாதிரி தான் நாம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸும் அதிகமாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம எட்டு ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் நமக்கு செட் ஆகிருக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேசிக் கான்செப்ட் இருக்குது. ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். சரிங்களா? இதுக்குள்ளே எனக்கு திரும்ப திரும்ப மேட்ச் ஆகிறதுனால நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி எனக்கு இந்த அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. இது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து எட்டு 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 மணி ஷோ எட்டு மணி ஷோக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் என்ன? தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ ஒன்பது ஜீரோ எழுபத்தி ஒன்றுங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் கூட பெஸ்ட்டாக நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி தான் நம்ம கணக்கில் வருது. உங்களுக்கு ஏதாவது இதில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கும் அதே மாதிரி ஜீரோ எழுபத்தி ஒன்றுக்கு நம்பருக்கும் நமக்கு காம்பினேஷன் மேட்ச் ஆகும். அது மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எட்டு மணி ஷோ கூட நம்ம இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர்கள் தான் கொண்டு வருவோம். அதில் உங்களுக்கு மேட்ச் ஆகுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு மறுபடியும் நம்ம இதில் என்ன சொல்கிறோம்னா மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்றும் இல்லை, ஜீரோ. ஜீரோவுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கு இப்போ வந்து ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்கா? ஜீரோவுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஜீரோவுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அடுத்தது நமக்கு இல்லை அப்படின்னா நமக்கு என்ன வரும் இந்த இடத்துல ஒன்பது நம்பருக்கான சான்ஸ். எதுக்கு ஒன்பது நம்பர்னால் ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் இதில் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து ஜீரோவுக்கு மூணு ஜீரோவுக்கு ஏழுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது எட்டு மணி ஷோங்கிறதுனால அந்த மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அது போக ப்ளஸ் வந்து ஒன்பதுக்கு ஒன்பது ரெண்டு ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா எப்பயுமே நான் என்ன சொல்றேன்னா ஒன்று டு ஒன்று தான் எப்பயுமே பேசிக்காக ஆடுவாங்க டீரை பொறுத்த வரைக்கும். அதை தான் நம்ம இன்றைக்கி கூட காலையில் இப்போ இப்போ கூட சொல்லிக்க பாருங்கள், ஒன்று டு ஒன்றுனா நமக்கு தொடர்ச்சி அந்த மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அதே மெத்தட், அதாவது ஒரு அதாவது ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று அடித்தாங்கன்னா ஒரு நாள் அடிக்கிற நம்பர் அப்படி திரும்ப அடிப்பாங்க ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, முதல் நாள் எட்டு மணிக்கு என்ன நம்பர் அடித்தாங்களோ அதே எட்டு மணி ஷோவுக்கு கொஞ்சம் மாற்றி ஒரே மாதிரி தான் இருக்கும் நம்பர், கொஞ்சம் மாறி இருக்கும். அங்கே வந்து ஏ போர்டில் இருக்குது பி போர்ட்லையும், பி போர்டில் இருக்குது ஏ போர்டில் இப்படி சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக மேட்ச் பண்ணி ஆடாமல் விடவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணுறது தான் எனக்கு பெஸ்ட்டாக தோணுது. அதனால தான் நான் எப்பயுமே என்ன சஜஷன் பண்ணுவேன்னா எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? அதே மாதிரி ஆறு மணி ஒரு மணி ஷோ ஒரு மணி ஷோ ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் எப்பயுமே நீங்கள் கவனமாக பாருங்கள் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் வேணால் சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், சார்ட்டில் அந்த மாதிரி தான் உங்களுக்கு மேட்ச் ஆயிருக்கும், சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ரெண்டாம் நம்பர். எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்? ஏழுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கும் ஏழுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் தள்ளி ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் பெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு நாலாம் நம்பர் மேலே பெஸ்ட் சாய்ஸ் இருக்குன்னா ஒன்றுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் ஆவரேஜாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா ஒன்றுக்கு நாலுங்கிற நம்பர் எடுத்து ஆடலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? அடுத்தது நமக்கு ஏழாம் நம்பரும் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போ நமக்கு இதில் மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பர் வரும் கண்டிப்பாக, சரிங்களா? ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வைக்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எட்டு மணி ஷோக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள்.